இந்த மேட்ச் வந்து கொடுக்கணும்டா. ஆமா, குவார்டருக்கு தோக்குறவங்க பிரைஸ் கொடுக்கணும்ல, பிரைஸ் கூட்டம் கூட்டம் அரேஞ்ச் பண்ண கரெக்டா.
10 பேர் சாப்பிட்றதா போதும். கேட்டு அதுக்கு சக்கரை கொடுக்க போட்டு வந்துட்டு போறேன். சக்கரை பதில் கலாய்க்கிறாங்கன்னு சொல்லிட்டு.
அடுத்து ஆட வேண்டிய அணிகள் டாக்டர் பத்மநாபன் PRA Thirumalpur. அதற்கு அடுத்து SRN blue star Jikka Ranipet. இரண்டாவது காலிறுதி போட்டி டாக்டர் பத்மநாபன் PRA Thirumalpur. அதற்கு அடுத்து மூன்றாவது காலிறுதி போட்டி SRN TNC third raid. அடுத்து ஆட வேண்டிய அணிகள் இரண்டாவது காலிறுதி போட்டி டாக்டர் பத்மநாபன் PRA Thirumalpur ரெடியா இருப்பா. மேட்ச் முடிய போது.
என்னடா ரஜினா சக்தி சாவிட்டா பேக்ல இருந்து.
Third raid.
போன 2 பாயிண்ட், போன +1 போட்டியா? போன +1 போன பாயிண்ட்.
TNC 3, Krishna Alapakkam 1. Third raid. TNC third raid. Krishna third raid.
இல்ல ஒரு கோச் தான் இருக்கிறாரு, இன்னும் கோச் காணுமே. அப்படியா?
TNC 4, Krishna Alapakkam. TNC 4, Krishna Alapakkam 3. இரண்டாவது காலிறுதி போட்டி. அடுத்து ஆட வேண்டிய அணிகள் டாக்டர் பத்மநாபன் PRA Thirumalpur.
பரவாயில்ல.
TNC 5 Krishna, TNC 5 Krishna Alapakkam 4. TNC 5 Krishna Alapakkam 5. TNC 6 Krishna Alapakkam 5. அடுத்த ஆட வேண்டிய அணிகள் டாக்டர் பத்மநாபன் பிஆர்ஏ திருமால்பூர். அதனைத் தொடர்ந்து SRN blue star Jikka Ranipet ரெடியா இருக்கணும்.
ஏம்மா லாபி விட்டு வெளியே உட்கார வைப்பா. ஓ லாபி விட்டு வெளியே உட்கார லாபி விட்டு வெளியே உட்கார, மொத்த பேரும் லாபி விட்டு வெளியே உட்கார.
டிஎன்சி 7,
தம்பி உங்களை தான் சொல்றோம், அப்படியே உட்காருங்கள. லைஃப் வெளியே போ. அவ்வளோ இடம் இருக்கு, ஏன் அது எதுவும் முடியலையா இந்த வயசுல?
TNC 7 Krishna Alapakkam 5. அடுத்த ஆட வேண்டிய அணிகள் டாக்டர் பத்மநாபன் பிஆர்ஏ திருமால்பூர். கொஞ்சம் சீக்கிரமா வாங்கப்பா. சொல்லுங்க. அடுத்த ஆட வேண்டிய அணிகள் டாக்டர் பத்மநாபன் பிஆர் திருமால்பூர். மேட்ச் முடிய போது கொஞ்சம் சீக்கிரமா வாங்கப்பா. கிருஷ்ணா ஆலப்பாக்கம் 7, TNC 8. கடைசி 4 நிமிடம். இவ்வாட்டம் முடிய கடைசி 4 நிமிடம். TNC 8, Krishna Alapakkam 7. Krishna Alapakkam third raid. TNC 9, Krishna 7.
Third raid TNC. TNC 9, Krishna Alapakkam 8. TNC 10, Krishna Alapakkam 8. கடைசி ஒரு நிமிடம். ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். டாக்டர் பத்மநாபன் பிஆர்ஏ திருமால்பூர் கொஞ்சம் சீக்கிரமா வாங்கப்பா. மேட்ச் முடிஞ்சிச்சு, கொஞ்சம் சீக்கிரமா வாங்கப்பா.
தம்பி.